Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான், CSK தான், மினி ஆக்ஷன் தான். எஸ், வர செவ்வாய்க்கிழமை மினி ஆக்ஷன் அபுதாபியில். எல்லா paper, pencil, rubber, sharpener, A4 paper அது ரெடியாக உட்காந்துருப்பாங்க. நானும் உட்காந்துருக்கேன். நிறைய வீடியோ போட்டுட்ருக்கோம். ரைட், பட் ரெண்டு மூணு பேருக்கு மட்டும் ஒரு சின்ன ஒரு விளக்கம் ஒன்று கொடுத்துருவோம். ஒருத்தர் ரெகுலராக வரவர் தான். அவர் சொன்னார், சார் தோனிக்கு சென்ட் ஆஃப் நல்லா கொடுத்தா நல்லாயிருக்கும் இல்லையா, ஒரு ரெண்டு மேட்ச் விளையாடிட்டு சென்ட் ஆஃப் கொடுக்கறது பெட்டரு, ஏன்னா அவருக்கு சென்ட் ஆஃபே கொடுக்கலன்னு. இப்போது நான் என்ன கேட்குறேன்னா, சென்ட் ஆஃப் யார் கொடுக்கணும்? பிசிசிஐயா? இது பிசிசிஐ வேலை கிடையாது. பிசிசிஐ வேலை, பிசிசிஐ தான் கொடுக்கணும்னா டெண்டுல்கருக்கு கொடுத்துருப்பாங்களா மும்பை இந்தியன்ஸ் விட்டு போகும்போது? டிராவிடு, கங்குலி, யுவராஜ் சிங், ஷேவாக்லாம் யாருக்குமே கொடுக்கல. இது ஃப்ரான்ச்சைசி. ஃப்ரான்ச்சைசி கிரிக்கெட்டில் ஐபிஎல் கவர்னிங் கவுன்சிலில் பிசிசிஐக்கு சம்மதம் கிடையாது. அப்போ யார் கொடுக்கணும்? டீம் தான் கொடுக்கணும், டீமோட. இப்போ உதாரணத்துக்கு இப்போ தோனிக்கு சென்ட் ஆஃப் கொடுக்குறாங்கன்னே வச்சுங்களேன். கண்டிப்பாக சப்போர்ட் ஸ்டாஃபாக, கோச்சிங் ஸ்டாஃபாக, ஏதோ ஒரு ஸ்டாஃபாக அவர் இன்வால்வ் ஆக தான் போகிறாரு CSK ல. Is not going to sit at home Dhoni கண்டிப்பாக. அப்போது இப்போ டெண்டுல்கர் இருக்கார் பார்த்தீங்களா மும்பை இந்தியன்ஸில், coaching staff, support staff, something அந்த மாதிரி. இப்போது சென்ட் ஆஃப் இவர் கொடுத்துட்டு அடுத்த மேட்ச்சில் அவர் வந்து டக் அவுட்டில் சப்போர்ட் ஸ்டாஃப் ஒன்று உட்காந்தா நல்லாவா இருக்கும்? அது நல்லா இருக்காதுல்ல. அதனால் அது கொடுக்குறதுக்கு வாய்ப்பு கிடையாது. எனக்கு தெரிஞ்சு ஐபிஎல்ல யாருமே சென்ட் ஆஃப் கொடுத்தது கிடையாது, ரிலீஸ் பண்ணி தான் பார்த்துருக்காங்க. ஆமாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா தோனி இதை விருப்பமும் பட மாட்டார். ஏன்னா அவர் அந்த சில பேர் வந்து பப்ளிசிட்டி வேணும்னு பண்ணுவாங்க, சில பேருக்கு பப்ளிசிட்டி வேண்டாம். தோனி வந்து டெஸ்ட் மேட்ச் ரிட்டையர்மெண்ட்டு அந்த காலத்தில் 2014, 11 வருஷம் முன்னாடி test match is a huge thing. திடீர்னு ஆஸ்திரேலியாவில் போய் 2 டெஸ்ட்டுக்கு அப்புறம் நான் ரிட்டையர்ன்ட்டார், விளையாட மாட்டேன்னு. கோலி டுக் ஓவர். அவர் நினச்சிருந்தா இந்தியாவில் வந்து பிசிசிஐ சொல்லிட்டு ஒரு பர்டிகுலர் இதான் என்னோட லாஸ்ட் டெஸ்ட் மேட்ச்னு இவருக்கெல்லாம் கொடுத்தாங்க தெரியுமா. டெண்டுல்கருக்கு எவ்வளோ பெரிய ரிசப்ஷன்னு சென்ட் ஆஃப் கொடுத்தாங்க. கும்பலையை கூட தூக்கி ஷோல்டரில் வச்சுட்டு சுற்றிட்டு இருந்தாங்க டெஸ்ட் மேட்ச் முடியும் போது. அந்த மாதிரிலாம் பண்ணிருக்காங்க. அவர் பண்ணவே இல்லை. ஸோ அதனால் he will not prefer that. So who is Auqib Nabi? Yes, அவரை பற்றி பேசலான்னு. ஏன்னா நேற்று ஒரு சோஷியல் மீடியாவில் ஃபேன்ஸுக்கு ஒரு தீனி போடுற மாதிரி ஃப்ரூட்டு, மிச்சரு, ஆப்பிள் இதெல்லாம் வச்சுட்டு லியோ சுற்றிட்டு இருந்தார். லியோ படாஸ் லியோ. ஆச்சா, அது ஆளாளுக்கு டீகோடிங் பண்ணாங்க. நானும் டீகோடிங் பண்ணி சொல்கிறேன்னா அதுக்குள்ளே 4-5 பேர் கேட்டாங்க, எங்கே சார் டீகோடிங் வீடியோன்னு. சரி, இந்த ஆப்பிள் டீகோடிங் ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். நீங்களே நிறைய நேர் வேறு போட்டு நீங்கள் மோஸ்ட் ப்ராப்ளி இவராக தான் சார் இருக்கும் ஆக்கிப் நபி. ஏன்னா அவர் ஜம்மு காஷ்மீர், ஜம்மு காஷ்மீர் தான் ஃபேமஸ் ஃபார் ஆப்பிள். அதனால் ஒரு உத்தேசம் மேபி அவராக தான் இருக்கும்னு. இப்போ சப்போஸ் CSK எடுக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க விருப்பப்படலாம் எடு. இது ஒன்றும் கபடி என்வைபி மாதிரி இல்லை சைன் பண்ணி வச்சுக்கிறதுக்கு, ஆப்ஷனுக்கு தான் வரணும். மேபி அவங்க பிட் பண்ணலாம், பண்ணாமல் போகலாம், ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் இப்போ ஆக்கிப் நபியை பற்றி நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும் அவர் யாருன்னு. ரைட், அவர் வெரி குட் பால். திடீர்னு சென்சேஷன் ஆகிட்டார். ஆக்சுவலாக 28 வயசு ஆயிடுச்சு அவருக்கு. 4-5 வருஷமே பிரமாதமாக பண்ணிட்டு இருக்காரு. எப்போ ஒரு ஹெட்லைன்ஸாக மாறினார்னா துலீப் ட்ராஃபியில் 4 பாலில் 4 பேர் அவுட் பண்ணிட்டாரு டக்குன்னு. அப்போ தான் ஹெட்லைனாக மாறினது துலீப் ட்ராஃபி இந்த ஒரு 4-5 மாதம் முன்னாடி. அதே மாதிரி இந்த வருஷம் ரஞ்சி ட்ராஃபியில் பிரமாதமாக போலிங் போட்டார். ஃபஸ்ட்டு மேட்சை மும்பைக்கு எதிராக 2 for 54 first இன்னிங்ஸ்லும், செகண்ட் இன்னிங்ஸில் 5 for 52. அந்த 5 for 52 ரஹானே டக்கில் அவுட் பண்ணிட்டாரு, சர்ஃப்ராஸ் கான் அவுட் பண்ணிட்டார் எல்பிடபிள்யூ.
அவருக்கே தெரில அவர் பால் எப்படி ஸ்விங் ஆகி வருதுன்னு. Is a very good swing bowler. அவர் ஒன்றும் எக்ஸ்பிரஸ் ஃபாஸ்ட் பாலர் கிடையாது 150 ஸ்பீட்லாம். பட் பாலை மூவ் பண்ணுவார் ஸ்டார்டிங்கில். ஸோ அந்த அளவுக்கு மூவ்மெண்ட் நல்லாயிருக்கும். அண்ட் பேட்டிங் வேறு பண்ணுவார் அவர், ஃபாஸ்ட் bowling allrounder. So 7 wicket எடுத்தார் அவரோட மும்பைக்கு எதிராக. அடுத்த மேட்ச் ராஜஸ்தானுக்கு எதிராக ஒரே இன்னிங்ஸில் 7 விக்கெட் எடுத்தார். 7 for 24, man of the match. ஜெயிச்சிட்டாங்க அவர் அந்த மேட்சை ஜம்மு காஷ்மீர் பேட்ட ராஜஸ்தான். அதில் வந்து 2 தீபக் அவுட் பண்ணார். யாருப்பா? ஆமாம், தீபக் சாரே அவுட் பண்ணிட்டாரு, தீபக் ஹூடாவும் அவுட் பண்ணார். தீபக்னு ஒரு பிடிக்கும் போயிருக்கு, அவங்க 2 பேரையும் அவர் தான் அவுட் பண்ணார் ராஜஸ்தானுக்கு அவங்க விளையாடும் போது ஜம்மு காஷ்மீர் சார்பில். அதே மாதிரி 5 for 35 against Delhi, அதுலேயும் அவர் தான் man of the match. First time அவங்க டெல்லி கிட்ட ஜெயிக்கிறாங்க ஜம்மு காஷ்மீர். இது வரைக்கும் ஜெயிச்சதே இல்லை ரஞ்சி ட்ராஃபியில், இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அவங்க ஜெயிச்சது காரணம் இவர் தான். அதுலேயும் அவர் தான் மேன் ஆஃப் the match. கடைசி மேட்ச் அவர் ரஞ்சி விளையாண்டது 4 for 39 against Hyderabad. Huge margin ஜெயிச்சாங்க ஹைதராபாத்தை 281 ரன்ல. ஸோ ரெட் பால் கிரிக்கெட் இது. யார் ரெட் பால் கிரிக்கெட் நல்லா விளையாடுறாங்களோ அவங்களுக்கு ஸ்டெமினா இருக்கும், ஃபிட்னஸ் இருக்கும். அது ஒரு ஃபாஸ்ட் பாலுக்கு அது ரொம்ப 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 முக்கியம். ஸோ ரெட் பாலில் எத்தனை ஓவர், 20 ஓவர் 30 ஓவர் பண்ண சாதாரண விஷயம் இல்லை. ரஞ்சி ட்ராஃபியில் இந்த சீசன் 29 விக்கெட் எடுத்தாருங்க 5 மேட்ச்சில் தான். பெஸ்ட்டு 7 for 24. போன வருஷம் ரஞ்சி ட்ராஃபியில் வந்து 44 wicket, number 1 fast bowler அவர் தான் போன சீசனில். அவார்டு வேறு கிடச்சி 2024 ரஞ்சி ட்ராஃபிக்கில். 2 வருஷம் மட்டும் எஸ்ஆர்ஹெச்சுக்கு நெட் பவுலராக இருந்தார். ஆமாம், இந்த பையன். அண்ட் மும்பை இந்தியன்ஸ் வேறு கூப்பிட்டு ஒரு ட்ரையல் வேறு கொடுத்துருக்காங்க இன்பிட்வீன், இது வரை நடந்திருக்கு நடுவில், அதை வேறு நம்ம நோட் பண்ணோம். ஸோ CSK மட்டும் இவர் எடுக்கிறாங்களா இல்லையா? இல்லை, மும்பை இந்தியன்ஸ் ஆல்ரெடி நெட்டில் ட்ரையல்லாம் பண்ணியிருக்காங்க, ட்ரையல்ஸ்லாம் என்ன பண்ணுறாருன்னு. ஜம்மு அண்ட் காஷ்மீர் ஆல்ரெடி உமரான் மாலிக் இங்கேருந்து வந்தவர் தான், இது ஒன்றும் புதுசு கிடையாது. உமரான் மாலிக் தெரியும், அவர் 150+ போடுறவர். நியூ பால் பவுலரு. துலீப் ட்ராஃபியில் 4 பாலில் 4 விக்கெட் எடுத்தோம். அது எப்படின்னா நார்த் ஜோனுக்கு விளையாண்டார். North zone versus east zone. அதில் தான் 4 பாலில் 4 விக்கெட் எடுத்தது. நார்த் ஜோன் பேட்டிங்கில் வந்து நம்பர் 9ல் வந்து 44 ரன் அடிச்சார் 33 பாலில். ஆமாம், 5 4 2 6 அந்த ரெட் பால் கிரிக்கெட்லேயே. ஸோ அது ஈஸ்ட் ஜோனுக்கு எதிராக குவார்டர் ஃபைனல். அது ஃபஸ்ட் கிளாஸில் மொத்தமே 125 விக்கெட் எடுத்திருக்காரு ஒரு so far first class red ball cricket. லிஸ்டேயில் ஒரு 42 விக்கெட் எடுத்திருக்காரு. அண்ட் T20யில் 43 விக்கெட் எடுத்திருக்காரு. சையத் முஸ்தாக் அலி ட்ராஃபி இப்போ நடக்குது இல்லை, அதில் கூட பிரமாதமான பர்ஃபார்மன்ஸ். மத்திய பிரதேஷ்க்கு எதிராக 3 for 19 and 21 பால் 32 ரன் வரை அடிச்சு விட்டார் நைஸாக. 2 4 3 6, ஸ்ட்ரைக் ரேட்டாக 154. அந்த மேட்ச்சில் முருகன் அஸ்வின் இருந்தார். ஜம்மு காஷ்மீர் விளையாடுறாரு முருகன் அஸ்வின். ஆமாம், அவர் இருந்தார். வெரி குட் பவுலர் இவர், ஸ்விங் பவுலிங் நல்லா பண்ணுவார். அண்ட் ஃபஸ்ட் கிளாஸில் 125 wicket is not a joke. பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு. அவரை பற்றி நான் சொல்கிறேன், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம CSK எடுப்பாங்களா எடுக்க மாட்டாங்களா? அதுதான் சொல்ல வராங்களா, இல்லை வேறு ஏதாவது சொல்கிறாங்களா, இல்லை நம்ம தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டோமா? இவர் ஆப்பிள்னா இவர், மிக்சர்னா அவருன்னு பார்ப்போம். போக கத்திரிக்காய் மிச்சுன்னா சந்தைக்கு வந்து தான் ஆகணும். இந்த வெரி சூன் நமக்கு தெரிஞ்சிடும் யார் யார் எங்கே எங்கே போகிறான்னு ஆப்ஷனில். ரைட், அப்டேட் பண்ணிட்டு உங்கள் கருத்து எதுவாக இருந்தால் சொல்லுங்கள். பொறுமை நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கலாம். Thank you so much.